எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என் உறவுகளுக்கு அனைவருக்கும் நான் தங்கியிருக்கும் இடத்தை காட்டணும்னு ஆசை. வெளிநாட்டில் நான் எப்படி தங்கியிருக்கிறேன், என்னை போன்று இன்னும் நிறைய தமிழ் உறவுகளும் நாட்டு ஆட்கள் தங்கியிருக்கு வேலை செய்கிறார்கள். ஸோ நானும் யோசித்தேன் காட்டலாம் என்று. இதில் என்ன அசிங்கம்? தங்கியிருக்கிற இடத்தை காட்டுறதுல இதில் என்ன இது? ஸோ தெரிஞ்சுக்கலாம்ல, என்னுடைய உறவுகளும் தெரிஞ்சுக்கலாம் என்பது தான் இப்போ லைவில் வந்திருக்கேன். இது நான் இருக்கிற பில்டிங்கு. இது காம்பவுண்டு அவுட்டில். இது சைக்கிள் நிறுத்திக்கலாம் எல்லாரும், சைக்கிளோ பைக்கோ டூ வீலரு. இது அந்த பக்கம் இருக்குது. அப்படியே ரவுண்டு சுற்றி வரலாம். இது வந்து என்ட்ரன்ஸு. இது வந்து கேமரா இல்லை என்ட்ரன்ஸு. இது வந்து கபோர்டு. இப்போ நான் வந்திருக்கிற ஏரியா வந்து கிச்சனு. இது வந்து கிச்சனு. இது வந்து கபோர்டு. சமையலாம் மேலே தான் இருக்குது, கீழே வந்து பார்க்கிங்கு. அதனால் பொருட்களை எடுத்துகிட்டு வந்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுக்காக கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இந்த கபோர்டில் வந்து பொருளை வச்சுக்கிட்டு நம்ம இதில் சமைச்சிக்கலாம். இது வந்து வாஷ் பேஷனு, ஒரு லென்த்தாக இருக்கும். இங்கே சமைச்சிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கட்டிங் ஏரியா.
இது வந்து கட் பண்ணிக்கலாம். காய்கறிகள் இல்லை வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே இங்கே கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக அடுப்பு, ஃபுல்லாக லென்த்தாக இருக்கும். அதேமாதிரி அந்த சைடு இருக்குது, ஃபுல்லாக அடுப்பு தான். அடுப்பு. இது இந்த பக்கம் அந்த பக்கமும் இருக்கும். இது பெரிய இது ஃபுல்லாக. இது வந்து எக்ஸிட். இது ஃபுல்லாக ஃபுல்லாக இது இது வந்து இது இது அங்கே சமைச்சிட்டு வந்து இங்கே சாப்பிட்ற இடம், டைனிங் ஹாலு. ஃபுல்லாக டைனிங் ஹாலு. இது நல்ல பெருசாக இருக்குது டைனிங் ஹால். எல்லோரும் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு. இது வந்து இது இங்கே சாப்பிட்டுட்டு வாஷ் பண்ணுறதுக்கு, சாப்பிட்டுட்டு வாஷ் பண்ணுறதுக்கு இது டைனிங் ஹாலு. இது பெருசாக இருக்குது நல்லா.
இது வாஷிங் மிஷினு. இது வெளியே வந்துட்டோம் உறவுகளே. இது கார் பார்க்கிங்கு, பூரா கிரவுண்ட் ஃப்ளோர் கார் பார்க்கிங்கு, ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு. இது ஃபுல்லாக கார் பார்க்கிங்கு, நல்லா பெருசாக இருக்கும். இது என்ட்ரன்ஸ், இது என்ட்ரன்ஸ் செக்யூரிட்டி கேட்டு. இது கேட்டு. இது வந்து ரீசார்ஜ் பண்ணுறது, சிம்முக்கு நம்மளே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு என்னென்ன ஆஃபரு எப்படின்றது இதில் எல்லாம் காட்டும். நம்மளே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். நெட்டு, டேட்டா எல்லாமே, டேட்டா இது டாப் அப்பு எல்லாமே பண்ணிக்கலாம்.
Kirabika bandoga.
ஓகேங்களா? இது ஸ்டேர்கேஸ். இது notice board, rules and regulation. இது என்னுடைய ஃப்ளோரு, என்ட்ரன்ஸு. இதுவும் ரூமு. இது வந்து பேக்கில் இருக்கிறது வந்து ஷூ வைக்கிறதுக்காக. ம் அது வந்து பாத்ரூமு.
இது வந்து ஷூ வைக்கிற இடம். இதான் என்னுடைய room number two seventy nine. என்னுடைய ரூமு இதான் ரூமு. இது ஜன்னல் சைடு, டபுள் பெட்டு. கீழே ஒரு ஆள், மேலே ஒரு ஆள். இது கீழே ஒரு ஆள், மேலே ஒரு ஆள். இது ஒரு ஆள் என்ன ஃபோர் டேஸில் நாட்டுக்கு போகுது, அதனால் ரெடி பண்ணி வச்சுருக்கு. இதுதான் வந்து எல் செல்ஃபி ஸ்டிக்கு. எல்லோரும் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே வெளிநாட்டில் பேச்சுலராக இருந்தால் இதுதான் மெயினு, மொபைல் தான் எல்லாமே. வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இது கபோர்டு, எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு செப்பரேட்டு. இது வந்து ஃப்ரிட்ஜு, ஒரு ரூமுக்கு ஒரு ஃப்ரிட்ஜு. பின்ன இது ஏசி, ஏசி சேஃப்டிக்கு ஒரு ஃபேனு, சேஃப்டிக்கு ஒரு ஃபேனு. அவ்வளோதான். இதில் தான் நாங்கள் வந்து தினமும் நாட்களை கழித்து கொண்டிருக்கோம். ஓகே நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். உறவுகள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.